மத்திய கிழக்கில் நேற்றிலிருந்து மிகவும் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை ஒன்று காணப்படுகிறது. காரணம் என்னவென்றால், இந்த கல்ஃபில் காணப்படுகின்ற மிகவும் ரெண்டு ஹெவி வெயிட் நாடுகள் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம், இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில் ஏற்பட்டுள்ள சில முரண்பாடுகள் தான் இப்பொழுது அந்த மத்திய கிழக்கே ஒரு பதற்றத்திற்கு கொண்டு வந்திருக்கிற நிலைமையில் நேற்று நடந்த சம்பவங்கள் தொடர்பாக கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நேற்று சவுதி அரேபியாவானது ஏமனில் உள்ள ஏமன் தெற்கில் காணப்படுகிற முகாலா என்று சொல்லப்படுகின்ற ஒரு துறைமுக என்ட்ரியில் தன்னுடைய தாக்குதல்களை நடத்தி சில கப்பல்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட சில ஷிப்மெண்ட்ஸ் மற்றும் கண்டெய்னரை தாக்குதல் நடத்தி அழித்திருந்தது.
اللي في ال- وينتج عنه اضرار والله يقع وينتج.
இதன் பின்னர் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையிலானது, இந்த ஷிப்மெண்ட்ஸ் மூலம் ஐக்கிய அரபு ராச்சியமானது அங்கே காணப்படுகின்ற தீவிரவாத மற்றும் பிரிவினைவா பிரிவினைவாத குழுக்களுக்கு ஆயுதங்கள் மற்றும் வாகனங்களை சப்ளை செய்கிறது. ஸோ அதை அழிப்பதற்காகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னர் தெரிவித்த கருத்து தான் மிகவும் ஒரு பயங்கரமானதாக காணப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஐக்கிய அரபு ராச்சியமானது ஏமனில் இருந்து தனது படைகள் அனைத்தையும் வித்ரோ செய்ய வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கட்டளை மற்றும் எச்சரிக்கையை சவுதி அரேபியா வெளிப்படையாக ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு வெளி வெளியிட்டிருந்தது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கல்ஃப் நாடுகளிலே இந்த யுஏஇ, கட்டார், சவுதி அரேபியா இந்த நாடுகள் எல்லாம் பெரும்பாலும் அமெரிக்க சார்பாக மட்டுமில்லாமல் இவர்கள் தங்களுக்கிடையிலேயே ஒரு நெருங்கிய நட்புறவை கொண்டிருந்திருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் இந்த ஏமன் இஷ்யூ, ஏமனில் காணப்படுகின்ற சில பிரச்சனைகள் தான் இவர்களை இப்பொழுது இரண்டு துருவங்களாக பிரித்து வைத்திருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த ஏமனானது கடந்த காலங்களில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை ஏமன் மற்றும் சவுத் ஏமன் என்று இரண்டாக காணப்பட்டது. பின்னர் தொண்ணூறின் பின்னர் ஏற்பட்ட இந்த கோல்டு வாரின் பின்னர் ஏற்பட்ட சோவியத் யூனியனின் உடைவு மற்றும் அனைத்தையும் சேர்த்து இதை முழுவதுமாக ஒரு ஏமனாக, முழு ஏமனாக மாற்றியிருந்தார்கள், அந்த சவுத் ஏமனையும் சேர்த்து. இதன் பின்னர் அங்கே சில பிரிவினவாத பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு இந்த சவுத் ஏமனுக்கிடை ஏமன் என்ற நாட்டை உருவாக்குவதற்கான ஒரு போராட்டம் மற்றும் ஒரு எழுச்சி அங்கே காணப்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையில் ஈரானின் உதவியுடன் ஹுர்தீஸ் எனப்படுபவர்கள் ஏற்கனவே ஏமனின் மேற்கு பக்கத்தில் உள்ள பெரும்பாலான பகுதிகளை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில் பிரசிடென்ஷியல் கவுன்சில் என்று சொல்லப்படுகின்ற கட்சி அல்லது ஒரு அமைப்பு தான் இப்பொழுது ஒஃபிஷியலாக இன்டர்நேஷ்னலாக ஏமனின் ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருப்பதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஸோ இவர்களை எதிர்த்து சதர்ன் டிரான்சிஷனல் கவுன்சில் என்று எஸ்டிசி என்று அழைப்ப அழைக்கப்படுகின்ற ஒரு குரூப், செப்பரேட்டிஸ்ட் என்று சொல்வார்கள் அல்லது பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகள், இவர்கள் இவர்கள் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக கடும் போராட்டங்களை நடத்தி தாக்குதல் நடத்தி இந்த சவுத் ஏமன் என்ற ஒரு நாட்டை உருவாக்குவதற்கான முயற்சிகளை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த எஸ்டிசி என்று சொல்லப்படுகின்ற தீவிரவாதிகள், பிரிவினைவாதிகளுக்கு ஐக்கிய அரபு ராச்சியம்தான் பெரும் உதவிகளை வழங்கி கொண்டு வருகிறது என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான குற்றச்சாட்டு. இந்த எஸ்டிசியும் ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த பிரசிடென்ஷியல் கவுன்சில் இந்த இருவரும் இணைந்து தான் ஹுர்தீஸ், ஈரானியத்தின் ஈரான் நாட்டின் சப்போர்ட்டில் இயங்குகின்ற ஹுர்தீஸை எதிர்த்து போராடி வந்த நிலையில் இந்த இருவருக்குமான ஆதரவை சவுதி மற்றும் யுஏஇ இணைந்து வழங்கியிருந்த நிலைமையில பின்னர் இந்த சவுதியானது இந்த எஸ்டிசிக்கான சப்போர்ட்டை வழங்குவதை தவிர்த்து கொண்டதுடன் யுஏஇ கடுமையான சப்போர்ட் ஆதரவை, ஆயுதங்கள் மற்றும் பண ஆதரவை இந்த எஸ்டிசிக்கு வழங்கி வந்திருந்தமை கடந்த காலங்களில் இந்த இரு நா இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு உரசலை ஏற்படுத்தியிருந்தது. இப்படி இருக்கிற நிலைமையில இப்பொழுது இந்த எஸ்டிசி ஆனது ஏமனின் பெரும்பாலான பகுதிகளை கடந்த மாதத்தில் இருந்து கைப்பற்ற தொடங்கியிருக்கிறது. தற்பொழுது அது கைப்பற்றியிருக்கிற பிரதேசங்களானது சவுதி அரேபியாவின் எல்லைகளை தொடும் வகையில், அதாவது சவுதியின் போர்டரை ஒட்டிய நிறைய பிரதேசங்களை இந்த எஸ்டிசி ஆனது இப்பொழுது கைப்பற்றி வச்சு வச்சு வச்சிருக்குது. அந்த எல்லைகளில் தான் சவுதி அரேபியாவின் மிகப்பெரிய எண்ணெய் குதங்களின் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் காணப்படுகிறது. ஸோ இதன் பின்னர் தான் சவுதி அரேபியா இவர்களது இந்த கைப்பற்றலானது தங்களுடைய பாதுகாப்புக்கு மிக அச்சுறுத்தல் என்ற ரீதியில் தான் இப்பொழுது அவர்களை எப்படியாவது, அதாவது அந்த எஸ்டிசியை எப்படியாவது அடக்க வேண்டும் என்ற ரீதியில் ஒரு தாக்குதலை இன்று நேற்று ஏமனில் நடத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஆதரவு அந்த எஸ்டிசிக்கு கிடைக்கக்கூடாது என்ற ரீதியிலான ஒரு நோக்கத்துடன் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் பின்னர் ஐக்கிய அரபு ராச்சியம் தாங்கள் எஸ்டிசிக்கு எந்த விதமான ஆதரவையும் வழங்கவில்லை என்றும் அந்த ஷிப்மெண்டில் எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை என்ற ரீதியில் பகிரங்கமாக தெரிவித்ததுடன் சவுதி அரேபியா கேட்டுக்கொண்டதற்கிணங்க தாங்கள் தங்களுடைய இராணுவத்தை, படைகளை ஏமனிலிருந்து வெளியேற்றப் போவதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிலைமையில் இந்த பிரச்சனை ஓரளவுக்கு சுமூகமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம்.
இப்படி இருக்கும் நிலையில் அமெரிக்காவின் மத்திய கிழக்குக்கான மிக முக்கியமான பிரதிநிதியாக, அதாவது ஸ்டேட் ஆஃப் செக்ரட்டரி என்று சொல்வார்கள், அவர் மார்க்கோ ரூபியோ இரு நாட்டு தலைவர்களுடன் பேசியிருக்கிறார். சவுதி தலைவருடனும் யுஏஇ தலைவருடனும் தொலைபேசி வாயிலாக பேசி இந்த டென்ஷனை அப்படியே வைத்திருக்கக்கூடாது, இந்த பதற்றமானது அமெரிக்காவையும் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கக்கூடும், உலகத்தின் சமாதானத்தையும் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையை எப்படியாவது ஒரு சுமூகத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கோரிக்கையை விடுத்தார். அதன் பின்னர் கட்டார், ஈஜிப்ட் போன்ற நாடுகளும் இந்த கல்ஃப் நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனையை ஒரு சுமூகத்திற்கு கொண்டு வரும்படியும் ஒரு சொல்லியிருக்கிறார்கள். அதன் பின்னர் தான் இப்பொழுது ஓரளவுக்கேனும் அந்த பிரச்சனைகள் சுமூகமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்பொழுது ஐக்கிய அரபு ராச்சியம் இந்த படைகளை மீள பெற்றுக்கொள்வதற்கான ஒரு ஒத்துழைப்பை வழங்கிய போதிலும் எதிர்காலத்தில் என்ன விதமான ஆதரவை இந்த எஸ்டிசிக்கு ஐக்கிய அரபு ராச்சியம் வழங்கப் போகிறது, அதன் பின்னர் என்ன விதமான பிரச்சனைகள் ஏற்பட போகிறது என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான கேள்வியாக காணப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த சூடானில் நடைபெறும் பிரச்சனைக்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் தொடர்பு ஏற்கனவே பேசப்பட்டு வந்தது. அங்கே காணப்படுகின்ற எஸ்ஏஎஃப் என்று சொல்லப்படுகின்ற சூடான் ஆர்ம் ஃபோர்ஸுக்கு எதிராக போராடுகின்ற ஆர்எஸ்எஃப், ரேபிட் சூடானிஸ் ஃபோர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஆர்எஸ்எஃப்க்கு ஐக்கிய அரபு ராச்சியம் தான் பெரும்பாலான உதவிகளையும் ஆயுதங்களையும் வழங்குகிறது என்ற ரீதியிலான ஒரு குற்றச்சாட்டு கடந்த காலங்களில் காணப்பட்டிருக்கிறது. அந்த நிலைமையில் இப்பொழுது ஏமனிலும் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் தலையீடு காணப்படுவதானது இப்பொழுது மிக முக்கியமாக இந்த யுஏஇ ஆனது உலக அரசியலில் பொதுவாக தலையிடாததாகத்தான் கடந்த காலங்களில் பார்க்கப்பட்ட நிலையில் இப்படியான ஒரு பிம்பம் இப்பொழுது யுஏஇ மீது விழுந்திருப்பதானது ஒரு மிகவும் ஒரு சிக்கலை அந்த நாட்டுக்கு கொண்டு வரப்போகிறது என்பது மட்டும்தான் நிச்சயம். அந்த நிலையில் இப்பொழுது சவுதி அரேபியாவையும் யுஏஇ பகைத்து கொள்ளக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பதற்றமானது இப்போதைக்கு தணிந்திருந்தாலும் இது ஒரு நீண்டகால திட்டத்தின் அடிப்படையில் மிகவும் ஒரு மிக சிக்கலான ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விடப்போகிறது என்பது மட்டும்தான் தெளிவான உண்மை.